இயக்குனர் வெற்றிமாறன் தன்னோட கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியில் தயாரித்த கடைசி படம் பேட் கேர்ள். இனி கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனி கடையை சாத்தப்படும்னு தன்னோட வருத்தத்தை வெளிக்காட்டிக்காமல் சொல்லிட்டு மைக்கை விட்டு கடந்து போயிட்டார். இதற்கு திருப்பூர் சுப்பிரமணியம் தயாரிப்பாளர் கலைப்புலி தானு தன்கிட்ட சொன்னதாக சொல்லி என்ன சொன்னார்னா, இயக்குனர் வெற்றிமாறனுக்கு வாடிவாசல் படத்துக்காக முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டேன், ஹீரோ சூர்யாவுக்கு குறிப்பிட்ட பெருந்தொகையை முன்பணமாக கொடுத்துருக்குறேன், வாடிவாசல் படத்துக்காக ஏராளமாக செலவு பண்ணிட்டேன், வாடிவாசல் படம் ஆரம்பித்து அஞ்சு வருஷமாச்சு, தயாரிப்பாளராக வாடிவாசல் படத்தோட தயாரிப்பாளராக வாடிவாசல் படத்தில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலன்னு தயாரிப்பாளர் கலைப்புலி தானு சொன்னதுக்கு திருப்பூர் சுப்பிரமணியம் என்ன சொல்கிறாருன்னா, இயக்குனர் வெற்றிமாறன் நீங்கள் தயாரிப்பாளராக உங்களோட கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியை கடையை சாத்துறேன்னு சொல்கிறீங்க, அது எனக்கு வருத்தம் தான். ஆனால் உங்களால் தயாரிப்பாளர் கலைப்புலி தானு தன்னோட தயாரிப்பு நிறுவனத்தை இழுத்து மூடுற நிலைமையில் இருக்கார். இதுக்கு என்ன தீர்வு சொல்கிறீங்க? நீங்கள் ஒரு தயாரிப்பாளராக இன்னொரு தயாரிப்பாளரோட பிரச்சனை ஏன் தீர்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு திருப்பூர் சுப்பிரமணியம். இதற்கு ஒரே தீர்வு, இயக்குனர் வெற்றிமாறன் சொன்ன பட்ஜெட்டை விட குறைவான பட்ஜெட்டில் படத்தை எடுத்து திரை கொண்டு வந்து பெரிய லாபம் ஈட்டும்போது எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.